பூமியில என்ன நடக்க போகுது? அண்டார்டிகாவில் பின்வாங்கும் கடல் பனி, பருவநிலை மாற்றம், விஞ்ஞானிகள் அச்சம். இப்போ இந்த தகவலை தான் நாம பார்க்க போறோம். அண்டார்டிகாவில் பின்வாங்கும் கடல் பனி காரணமாக பூமியில என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை முழுசா நீங்க பார்க்கணும், தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா மாலை பூமி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்டார்டிகாவை சுற்றியுள்ள கடல் பனி வரலாற்றுல இதுவரை காணப்படாத அளவுக்கு மிகவும் குறைந்த மட்டத்திற்கு பின்வாங்கியிருக்கு. இது தொடர்பான தரவுகள் எல்லாம் செயற்கைக்கோள் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. பூமியின் வட மற்றும் தென் துருவங்கள் தான் புவி அதிகம் வெப்பமடைவதில் இருந்து நம்மை காப்பாற்றுகிறது. ஆனால் அண்டார்டிகாவில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் புவி வெப்பத்தின் தாக்கத்தில் எதிர்மறை விளைவுகளை உருவாக்கும் அபாயம் இருப்பதாக எச்சரித்துள்ளனர் விஞ்ஞானிகள். துருவ வல்லுநர்களின் கூற்றுப்படி இரு துருவங்களிலும் பனி மெலிவது புவியியல் ரீதியாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உலக வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துவதில் அண்டார்டிகாவின் பனிக்கட்டி பெரும் பங்கு வகிப்பதால் இது காலநிலை மாற்றத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். வெள்ளை பனியானது சூரியனின் ஆற்றலை மீண்டும் வளிமண்டலத்தில் பிரதிபலிக்கிறது மற்றும் அதன் அடியில் தண்ணீரை குளிர்விக்கிறது. அண்டார்டிகா பெருங்கடலின் மேற்பரப்பில் மிதக்கும் பனியின் பரப்பளவு சுமார் பதினேழு மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கும் குறைவாகவே உள்ளது. அதாவது செப்டம்பர் மாத சராசரியை விட ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் கடல் பனி குறைந்துள்ளது. முந்தைய குளிர்காலத்தில் ஏற்பட்ட பனி குறைவை விட இது குறைவு என்கிறார்கள் விஞ்ஞானிகள். தென்துருவ பகுதியில் பனியின் இந்த விரைவான வீழ்ச்சியின் பின்னணியில் உள்ள காரணிகளை அடையாளம் காண விஞ்ஞானிகள் இப்பொழுது முனைப்பு காட்டி வருகிறார்கள். அண்டார்டிகாவில் மார்ச் முதல் அக்டோபர் வரையிலான குளிர்கால கட்டத்துல கடல் பனி உருவாகுது. பின்னர் இது கோடையில உருகும். இது ஒரு பெரிய அமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி. இதில் பனிப்பாறைகள், நிலத்தில் இருக்கும் பனிக்கட்டிகள் மற்றும் கடற்கரையிலிருந்து விரிந்திருக்கும் பரந்த பனி அடுக்குகள் உள்ளிட்டவை அடங்கும். கடல் பனி நிலப்பனிக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது கடல் வெப்பமடைவதை தடுக்கிறது. பிரிட்டிஷ் அண்டார்டிகா சர்வே அமைப்பின் விஞ்ஞானி மருத்துவர் கரோலின் ஹோம்ஸ் இது தொடர்பாக என்ன சொல்றார்னா, கோடை காலத்திற்கு மாறும்போது கடல் பனியின் அளவு குறைவதால் ஏற்படும் விளைவுகள் வெளிப்படையாக தெரியும். இது பனி உருகுவதை தடுக்க முடியாத பின்னூட்ட சுழற்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடல் பனி குறைவதால் சூரிய ஒளியை பிரதிபலிக்காமல் இருண்ட கடல் பகுதிகள் வெளிப்படும். இது தண்ணீரால் வெப்ப ஆற்றலை உறிஞ்சுவதற்கு வழிவகை செய்கிறது. இதனால பனி உருகுவதும் மிகவும் வேகமா நடக்கும். இதை ஐஸ் அல்பிடோ விளைவு அப்படின்னு சொல்றாங்க. விஞ்ஞானிகள் இந்த நிகழ்வு சுற்றுச்சூழலில் வெப்பத்தை கணிசமாக அதிகரிக்கும். இதனால இது உலகளாவிய வெப்பநிலை மாற்றத்தை ஏற்படுத்தி வெப்ப சமன்பாட்டில் அண்டார்டிகாவின் பங்கை சீர்குலைக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஆண்டுகளில் இருந்து அண்டார்டிகாவின் நிலப்பரப்பு இழப்பு கடல் மட்டத்திலிருந்து ஏழு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் உயர்வுக்கு காரணமா இருந்தது. மிதமான கடல் மட்ட அதிகரிப்பு கூட அபாயகரமான புயல் அலைகளை விளைவித்து கடலோரங்களில் வாழும் மனித கூட்டத்திற்கு அச்சுறுத்தலாகவே அமையும். கணிசமான அளவு நிலப்பனி உருகினா அதன் விளைவுகள் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஒரு பெரும் பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அண்டார்டிகா தண்ணீரால் சூழப்பட்ட ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட கண்டம். அதற்கென தனித்துவமான வானிலை மற்றும் காலநிலை அமைப்பை கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அதன் குளிர்கால கடல் பனி விரிவடைந்து வந்த நிலையில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கிழக்கு அண்டார்டிகாவில் ஏற்பட்ட ஒரு தீவிர வெப்ப அலை காரணமாக வெப்பநிலை பத்து டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்தது. தொடர்ந்து ஏற்படும் வெப்பநிலை அதிகரிப்பு காரணமாக இந்த பகுதியின் வெப்பநிலை விரைவில் ஐம்பது டிகிரியாக அதிகரிக்கக்கூடும் என அச்சத்தை தெரிவித்துள்ளனர் விஞ்ஞானிகள்.